ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன அப்படின்னா, என்னோடய நாய்க்குட்டியை பற்றி தாங்க நான் சொல்ல போகிறேன். என்னோடய நாய்க்குட்டியை ஒன் டைம் என்ன பண்ணுச்சுன்னா, நான் வந்து அதாவது செடிகள்லாம் வச்சுருக்க இடத்த க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வந்து அங்கே ஒரு 6 அடியில் படுத்துருந்துருக்கு. அதை நான் கவனிக்கவே இல்லை. ஆனால் என் நாய்க்குட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப கத்திக்கிட்டே இருந்தது. என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு நான் காலை இப்படி பேக்கில் வைக்க போகிறேன், பார்த்தா பெரிய பாம்பு என்னோட குட்டி என்ன பண்ணுச்சுன்னா, என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி ஒரு இழு இழுத்துச்சா. நான் டக்குன்னு அந்த சைடு காலை எடுத்துட்டேன். அப்போந்தாங்க நான் உயிர் தப்பினேன். இல்லைன்னா இப்போ சூப்பர் பெட்ஸாக்க உயிரோடு இருப்பானான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி நம்மளோட பெட்ஸ்லாம் வந்து நம்ம மேலே அவ்வளோ பாசமாக இருக்குது. ஆனால் எல்லோரும் பெட்ஸுக்கிட்ட பாசம் காமிக்கிறாங்க. ஒரு சிலர் அந்த பெட்ஸை வாங்கிட்டு ரோட்டில் தூக்கி விட்டுறாங்க. அந்த தப்பை கண்டிப்பாக பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ரோட்டில் சும்மா படுத்திருக்க பெட்ஸ் மேலெல்லாம் கல்லை தூக்கி அடிக்கிறீங்க. நம்ம ஒரு வேளை சாப்பாடு வச்சாவே நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக நம்மளை பார்த்துக்கிடுது. இனிமேல் அந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. பெட்ஸுன்றது ரொம்ப 5 அறிவு இருந்தாலும் ரொம்ப நன்றி உள்ளதுங்க. 6 அறிவு உள்ள மனுஷன் மாதிரி துரோகம் பண்ணவோ அதுக்கு எதுவுமே தெரியாது. அது எல்லாம் எதிர்பார்க்குறது ஒரு வேளை சாப்பாடோ நம்மக்கிட்ட உள்ள பாசம் மட்டும்தான் எதிர்பார்க்கும். உங்கள் எல்லாருக்கும் பெட்ஸ் ரொம்ப பிடிக்குமா? யார் யார் வீட்டில் என்னென்ன பெட்ஸ் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் பெட்ஸ் ஏதாச்சும் செஞ்சுருக்கா மறக்க முடியாத விஷயங்கள், அது ஃபன்னியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் பெட்ஸை பற்றி நான் வீடியோ போனோன்னாலும் எனக்கு ஷேர் பண்ணி வைங்க, நான் கண்டிப்பாக போட்டு விட்றேன். அதாவது நீங்கள் வந்து ஒய்டி அதாவது சேனல் வைக்காமல் இருந்தால் எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க, நான் கண்டிப்பாக உங்களோட பெட்ஸை பற்றி நான் போடுறேன். சரியா? உங்கள் எல்லாருக்குமே பெட்ஸு பிடிச்சிருந்தாலும் ஸ்ட்ரீட்லேயும் டாக் சாப்பாடு இருந்தால் உங்களால் முடிஞ்சால் தண்ணியும் இல்லைன்னா சாப்பாடு வைக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.